அதாவது MadhaTV வாரதுக்கு முன்னால எப்பவுமே நாங்க டிவியை பார்க்கும்போது சீரியல் அது இதெல்லாம் தான் பார்த்துட்டு இருப்போம். MadhaTV வந்த பிறகு ஃபுல்லா பார்க்கறது MadhaTV தான்.
ம்.
காலையில ஆறு மணிக்கு ஓப்பன் பண்றது, மாஸ்ல இருந்து ஓப்பன் பண்றது, கடைசியில குட் நைட் டாக் வரைக்கும் அது போகும்.
அன்பு, மற்றவங்க கூட அன்பா இருக்கிறதுக்கு, சமாதானமா போகிறதுக்கு, அமைதியா பேசுறதுக்கு, கோபம் வந்தாலும் சிலதெல்லாம் இப்போ நம்ம கொஞ்சம் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையோட அப்படி இருக்கிறதுக்கு, ஜெபிக்கிறதுக்கு ஃபாதர் நிறைய ஜெபம் ஜெபங்கள், புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இந்த திருப்பாடல்கள் காலையில கடவுள் வணக்கத்துல அந்த திருப்பாடல் கேட்கிறப்போ அதுல உள்ள இது, விவிலிய விளக்கம், விளக்க உரை, எடுத்து வாசி, இதெல்லாம் கேட்கிறப்போ பைபிள் நமக்கு ரொம்ப எப்பவுமே பைபிள் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்காது.
ம்.
இருந்தாலும் நமக்கு அந்த பைபிள் உள்ளது திரும்ப படிக்கணும். திருவெளிப்பாடு இந்த இதெல்லாம் போன தடவை சொன்னது ஃபாதர் எடுத்தது போலெல்லாம் திருவெளிப்பாடு இதெல்லாம் திரும்ப திரும்ப படிக்கணும்னு ஆர்வம், இதுகளெல்லாம் நிறைய வருது ஃபாதர். அதே போல இந்த நிறைய கோவில்கள் நாம பார்க்கணும்ல ஃபாதர், நமக்கு போய் பார்க்க முடியாத கோயில்கள் பார்க்கிறோம்.
ம்.
வத்திக்கான் டாப் டென் அது ரொம்ப சூப்பர். அந்த வத்திக்கான் டாப் டென் வந்து நம்ம வத்திக்கான்ல நடக்கிற மாதிரி அப்போ போயெல்லாம் பாக்குறப்போ கடவுளை பார்த்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங். நான்லாம் அந்த MadhaTV வந்த பிறகு நிறைய கற்றுருக்கேன் ஃபாதர். அதாவது தாழ்ச்சியா இருக்கணும், மன்னிக்கிற மனப்பான்மை இருக்கணும், பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணணும், அப்படி நிறைய நம்ம சொல்லி சொல்லிட்டே இருக்கலாம். நிறைய காரியங்கள் படிச்சிருக்கிறேன். ஜெபிக்கிறது எப்போ எப்போ வேணாலும் ஜெபிக்கலாம், நடக்கிறப்பவும் ஜெபிக்கலாம், வேலை செய்யறப்பவும் ஜெபிக்கலாம், எந்த நேரமும் ஜெபிக்கலாம். ஜெபத்துல ஒரு ஈடுபாடு எல்லாமே நிறைய கத்துக்கிறேன்.
ம்.